ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், I V F பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். I V F என்பது ஒரு சயின்டிஃபிக்கான சேஃபான ட்ரீட்மெண்ட். வருடத்திற்கு லட்சக்கணக்கான கப்பிள்ஸ்க்கு பேபி கொடுக்குற டெக்னாலஜி இது. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஐவிஎஃப்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகும், என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சிம்பிளாக ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஐவிஎஃபோட ஃபுல் மீனிங் என்னென்னா இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன். லேபில் எக் மற்றும் ஸ்பெர்ம் சேர்த்து எம்ப்ரியோவாக உருவாக்கும் மெத்தட் தான் ஐவிஎஃப். I V F எப்போல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அதில் என்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, அதெல்லாம் இன்றைக்கி நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். Step one hormone, step two collection, step three fertilization, step four incubation, step five embryo transfer, next chances of success, next risk of I V F. இதெல்லாம் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். இப்போது I V F எப்போல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிளாக்டு ஃபெலோபியன் டியூப்ஸ், அந்த மாதிரி இருந்தால் எக்ஸ் வந்து யூட்ரஸை ரீச் ஆகாது. செகண்ட் வந்து லோ ஸ்பெர்ம் கவுண்ட் அல்லது புவர் ஸ்பெர்ம் குவாலிட்டி. தேர்ட் வந்து ஓவுலேஷன் ப்ராப்ளம்ஸ். ஓவுலேஷன் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் எக் வந்து ப்ராப்பராக ரிலீஸ் ஆகாது. ஃபோர்த்து வந்து அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி, எல்லா டெஸ்ட்டும் நார்மலாக இருக்கும் பட் ப்ரெக்னென்சி நடக்காது. ஃபிஃப்த்து வந்து எண்டோமெட்ரியோசிஸ். எண்டோமெட்ரியோசிஸ் இருந்தால் எக் குவாலிட்டியை அஃபெக்ட் பண்ணும் அண்ட் ஃபெர்டிலைசேஷனையும் அஃபெக்ட் பண்ணும். சிக்ஸ்த்து வந்து advanced age, thirty five plus age இருந்தால் அவங்களோட எக்கு வந்து லோ கவுண்ட் இருக்கும், ப்ராப்பர் வந்து எக் குவாலிட்டி இருக்காது. செவன்த் வந்து ஜெனட்டிக் இஷ்யூஸ் வந்து பேபிக்கு பாஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக I V F பண்ணுவாங்க. ஸ்டெப் ஒன் வந்து மதருக்கு வந்து ஹார்மோன்ஸ் கொடுக்குறாங்க, எஃப்எஸ்ஹெச் அண்ட் எல்ஹெச்ங்கிற ஹார்மோன். எஃப்எஸ்ஹெச்னா follicle stimulating hormone. F S H hormone வந்து ஓவரியில் ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தியை அதிகரிக்குது. மேலும் இது ஓவரியில் உள்ள முட்டைகளை வளர உதவுகிறது. அதாவது ஒரே சுழற்சியில் பல நல்ல முட்டைகள் வளர எஃப்எஸ்ஹெச் உதவுகிறது. எல்ஹெச்னா லியூட்டினைசிங் ஹார்மோன். எல்ஹெச் ஹார்மோன் வந்து ஓவுலேஷனை தூண்டுகிறது. அதாவது முழு வளர்ச்சி பெற்ற முட்டை ஓவரிலிருந்து வெளியே வர உதவுகிறது. ஸ்டெப் டூ வந்து கலெக்ஷன். முதல்ல அம்மா கிட்ட இருந்து முட்டையை எடுத்துருவாங்க. ஹார்மோன் ஊசி போட்டதுனால முட்டை வளர்ச்சி நல்லா இருக்கும். அந்த வளர்ச்சி அடைந்த முட்டையை மருத்துவர் ஒரு சிறிய ப்ரொசீஜர் மூலம் எடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஃபாதர் கிட்ட இருந்து விந்தணு எடுப்பாங்க, சாதாரணமாக கொடுக்குற மாதிரி தான். அதன் பிறகு லேப்ல இருந்து நல்லா வேலை செய்யும் விந்தணுக்களை மட்டும் தேர்வு பண்ணிக்கொள்வாங்க. இப்படி இருவரிடமிருந்து எடுக்கப்பட்ட முட்டையும் விந்தணுவும் ஆய்வகத்தில் ஃபெர்டிலைசேஷனுக்கு ரெடி பண்ணுவாங்க. ஸ்டெப் த்ரீ வந்து ஃபெர்டிலைசேஷன். இப்போ அம்மா கிட்ட இருந்து எடுத்த முட்டையும் அப்பா கிட்ட இருந்து எடுத்த விந்தணுவும் லேபில் ரெடியாக இருக்கும் இல்லையா? அந்த இரண்டையும் சேர்த்து ஃபெர்டிலைசேஷன் ப்ராசஸ் நடக்கும். முட்டையும் விந்தணுவையும் ஒரு கல்ச்சுரல் டிஷ் என்று சொல்லப்படும் சிறப்பு தட்டில் வைப்பாங்க. அது முழுக்க ஆய்வகத்தில் லெபரேட்டரி கட்டுப்பாட்டு சூழலில் நடக்கும். அந்த டிஷ் தான் விந்தணு முட்டைக்குள் சென்று கருவாகும். இதுதான் ஃபெர்டிலைசேஷன். ஸ்டெப் ஃபோர் வந்து இன்க்யூபேஷன். இப்போ முட்டை மற்றும் விந்தணு சேர்த்து கருவானதும் அடுத்த ஸ்டெப் என்னன்னா இன்க்யூபேஷன். இதில் என்ன நடக்கும் தெரியுமா? கருவான அந்த முட்டைகள், அதாவது ஃபெர்டிலைஸ்ட் எக்கு, ஸ்பெஷல் இன்க்யூபேட்டர்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு இயந்திரத்துக்குள்ளே வளர்த்து விடுவாங்க. அந்த ஃபெர்டிலைஸ் எக்கு சின்ன சின்ன செல்களாக பிரிந்து மெதுவாக எம்ப்ரியோவாக வளர ஆரம்பிக்கும். அதாவது ஒரு குழந்தை உருவாகும் முதல் கட்ட உருவாக்கம் அங்கே தான் நடக்குது. ஃபெர்டிலைஸ் எக் நல்லா எம்ப்ரியோவாக ஆகும் வரை இன்க்யூபேட்டரில் பாதுகாப்பாக வளர்த்து வைப்பாங்க. ஸ்டெப் ஃபைவ் வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர்.
அதாவது கருவை தாயின் கருப்பையில் இடுவது. இப்போ இன்குபேட்டரில் நல்லா வளர்ந்த தாயான எம்ப்ரியோஸ் இருக்கும். அதை எடுத்து அம்மாவோட யுட்ரஸில், அதாவது கருப்பைக்குள்ளே வைப்பாங்க. இதை தான் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர் தான். சான்சஸ் ஆஃப் சக்ஸஸ், ஐவிஎஃபோட சக்ஸஸ் ரேட் என்னன்னு பார்க்கலாம். வயசு குறைவாக இருந்தால் முட்டையின் தரம் வந்து நல்லா இருக்கும். அப்போ வந்து ப்ரெக்னென்சி ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து ஃபார்ட்டி டூ ஏஜ்க்கு அப்புறம் உள்ள பெண்களுக்கு IVF ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த வயசுக்கு மேல் முட்டையின் தரம் வந்து கம்மியாகி சக்ஸஸ்ஃபுல் ப்ரெக்னென்சி ஆகிற சான்சஸ் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ IVF சான்சஸ் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும்னா சில சிம்பிள் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு வந்து கரெக்டான ஹெல்த்தி வெயிட் மெயின்டைன் பண்ணணும், ஆல்கோஹால் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும், ஸ்மோக்கிங்கும் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ரிஸ்க் ஆஃப் IVF என்னென்னு பார்க்கலாம். அதாவது ஐவிஎஃப்பின் பாதிப்புகள். IVF நமக்கு ஃபிசிக்கலாகவும் எமோஷ்னலாகவும் இம்பேக்ட் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்னா, IVF மருந்துகளால் சில பெண்களுக்கு ஹாட் ஃப்ளஷஸ், அதாவது திடீரென சூடு ஏறுவது. நெக்ஸ்ட்டு வந்து ஹெட்டேக், தலைவலி மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம். செகண்ட் வந்து எக்டோபிக் ப்ரெக்னென்சி, கருப்பைக்கு வெளியே கரு உருவாகுதல். சில சமயம் ஃபெர்டிலைஸ் எம்ப்ரியோ கருப்பைக்குள்ளே செட் ஆகாமல் ஃபெலோபியன் டியூப்பில் இம்ப்ளான்ட் ஆகி எக்டோபிக் ப்ரெக்னென்சி ஆக வாய்ப்பு அதிகம். தேர்ட் வந்து மல்டிபிள் பர்த்ஸ், ஒரே முறையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட எம்ப்ரியோஸ் வைக்கும் போது இரட்டை இல்லது மும்முறை குழந்தைகள் ஏற்பட சான்சஸ் அதிகரிக்கும். ஃபோர்த் வந்து ஓஹெச்எஸ்எஸ்எஸ், அப்படின்னா ovarian hyper stimulation syndrome. I V F மருந்துகளுக்கு ஓவரிஸ் அதிகமாக ரியாக்ஷன் கொடுத்தாதான் இந்த ஓஹெச்எஸ்எஸ்எஸ் வரும். இதில் ஓவரிஸ் பெரிதாக ஆகலாம், வயிற்றில் வீக்கம், வலி, வாந்தி மாதிரி சிம்டம்ஸ் வரலாம். எளிமையாக சொல்லணும்னா IVF செய்யும் போது சில வலி, side effects, ectopic pregnancy, multiple babies, O H S S போன்ற ரிஸ்க் இருக்கலாம். பட் கவலைப்படாதீங்க, டாக்டர்ஸ் எல்லாமே கரெக்டாக பார்த்துப்பாங்க. நீங்கள் நிம்மதியாக இருங்க. டாக்டர்ஸ் தான் எல்லாமே க்ளோஸாக மானிட்டர் பண்ணி கரெக்டாக எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஹாப்பியாக உங்களோட IVF ஜேர்னியை என்ஜாய் பண்ணுங்கள், ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோஸை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.